Welcome to my show, A B show.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, one of the best YouTuber influencer இர்பானை பற்றி தான் நாம் பார்க்க போறோம். இர்பானை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் எத்தனையோ சாப்பாட்டை ரிவ்யூ பண்ணியிருக்காரு, எத்தனையோ பொருளை ரிவ்யூ பண்ணியிருக்காரு. அவர் ஒரு ஃபுட் விளாகர். ஆனா தனது மனைவியின் வயிற்றில் வளருகின்ற குழந்தையை ரிவ்யூ பண்ணும்போது தான் பிரச்சனையே ஆயிடுச்சு. அவர் தன்னுடைய மனைவியுடைய வயிற்றில் பிற பிறக்க போகின்ற குழந்தையை ரிவ்யூ பண்ணது சரியா தவறா என்பதுதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டிலேயே மிகவும் ஒரு பிரபலமான யூடியூபர் யாருன்னு கேட்டீங்கன்னா முகமது irfan. அவருடைய யூடியூப் சேனலுக்கு பேரு இர்ஃபான்ஸ் வியூ. இவர் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூலை பதிமூணாம் தேதி இர்ஃபான்ஸ் வியூ என்கிற யூடியூப் சேனலை தொடங்கி இதுவரை ரெண்டாயிரத்தி நாற்பத் நானூற்றி நாற்பத்தி நான்கு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காரு. அதன் மூலம் நான்கு புள்ளி மூன்று மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை கிடைச்சு மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்சரா யூடியூபரா வலம் வந்துகிட்டு இருக்கிறாரு. இவரை பார்த்து பொதுவா சொன்னா அரசாங்கமே பயப்படுகிற மாதிரி தான் இருக்குது. குறிப்பாக நம்முடைய கவர்னர் ஆர் என் ரவியே இவருடைய கல்யாணத்துக்கு மிகவும் விஐபியா விருந்தினரா போய் சிறப்பித்து கவர்னரையே தன்னை கைக்குள்ள வச்சிருக்கிறவர் தான் இந்த இர்பான் இர்ஃபான்ஸ் வியூ என்கிற சேனலோட ஓனர் irfan. இவர் இப்ப என்ன பிரச்சனை மாட்டிக்கிட்டாருன்னா வேற ஒண்ணும் இல்லை, இவரோட இப்பதான் ரீசெண்டா தான் இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இவருடைய மனைவிக்கு பேர் ஆலியா. இவங்க ரெண்டு பேரும் மே இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடி dubai போயிருக்காங்க. ஏன்னா இவங்களோட ஒய்ஃபு பிரெக்னன்சி பிரெக்னண்டா இருக்காங்க. dubai ல என்னன்னா எந்த நாட்டு மக்களும் தன்னுடைய பிறக்க போகின்ற குழந்தையை கண்டறிவதற்கான சோதனை செய்து கொள்ளலாம் dubai நாட்டு அரசாங்க சட்டப்படி. அப்ப dubai ல தன்னுடைய மனைவியின் வயிற்றில் வளர்கின்ற குழந்தை என்ன குழந்தை என்று கண்டறிவதில் அங்க சட்ட சட்டத்துக்கு என்ன இல்லை, தடுப்பதற்கான உரிமை இல்லை. யார் வேணாலும் தன்னுடைய வயிற்றில் வளர்ந்து கொண்டிருக்கின்ற குழந்தை எந்த பாலினம், ஆணா பெண்ணா என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்கான சோதனையை செய்து கொள்ளலாம் dubai நாட்டில். இதன் மூலம் நம்ம பிளான் பண்ணலாம் என்ன குழந்தை. அப்ப ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் இதுவெல்லாம் ஒரு ப்ராப்ளம் கிடையாது, ப்ராப்ளமே கிடையாது. ஆனா நமது நாடு ஒரு முரண்பாடுகளின் நாடு. குறிப்பாக சதர்ன் கண் சதர்ன் மாநிலம், நார்த்து நார்த்து சவுத்து india ஒரு முற்போக்கான நாடு, மூட பழக்க வழக்கங்கள் அதிகம் இருக்கின்ற ஒரு நாடு, முட்டாள்களின் நாடு என்றே சொல்லலாம். ஆண் பெண் வித்தியாசம் பார்ப்பார்கள். ஆண் பெண் வித்தியாசம் ரொம்ப பார்க்கிறவங்க. ஆணை ஒரு விதமாக வளர்த்துவாள் தாய், பெண்ணை ஒரு விதமாக வளர்த்துவாள் தாய். பெண்ணுக்கு அதிக அன்பை கொடுப்பாள் தாய், ஆணுக்கு கொடுக்க மாட்டாள், ஏனோ இவன் நம்மை விட்டு போகிறான் என்ற எண்ணம். ஆக தமிழ்நாட்டுக்கு கலாச்சாரப்படி ஆண் பெண் குழந்தைகளை இரு வேறு விதமாக பார்க்கின்ற பார்வை இந்த சமுதாயத்திலும் சரி, வீட்டிலும் சரி, நாட்டிலும் சரி. பொதுவாக மகளிருக்கு இந்த அரசாங்கமே ஆண் பெண் வித்தியாசத்தை பார்த்து தான் திட்டங்களை தீட்டுகின்றது. இந்த அரசாங்கத்திற்கே உரிமை இல்லை. ஏனென்றால் மகளிர் உரிமை தொகை, வேற பேங்க்ல போனா மகளிர் திட்டங்கள் அதிகமாக இருக்கும். அப்ப இங்க ஆண் ஒரு மனிதனாக பார்ப்பதில்லையா? ஆனால் அதிகமாக சம்பாதிப்பது என்னமோ ஆண்கள் தான். இந்த ஆண் சம்பாதிக்கிற பணம் எல்லாம் பெண்களுக்குத்தான் இந்த ஆண்கள் செலவு செலவு செய்து தன்னுடைய வாழ்க்கையை குறைத்துக் கொள்ளுகிறார்கள் இந்த மானங்கெட்ட ஆண்கள். இந்த irfan என்ன செய்தார்னா, dubai க்கு விசிட் பண்ணியிருக்காங்க தன்னுடைய மனைவியின் மனைவியோட. அங்க டெஸ்ட் எடுத்துட்டாங்க. dubai நாட்டு சட்டப்படி இவங்க டெஸ்ட் எடுத்தது தவறில்லை. மே பதினெட்டாம் தேதி இவங்க dubai இல் இருக்கின்ற ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் சோதனை, பிரெக்னன்சி டெஸ்ட் எடுத்திருக்கிறாங்க. வயிற்றில் வள வளர்கின்ற குழந்தை ஆணா பெண்ணா என்கிற சோதனை கண்டறிதல் டெஸ்ட். ஆனா இவங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, irfan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல இந்த irfan பிறக்கும் பிறப்பதற்கு முன்னாடியே தனது அம்மா ஆணா பெண்ணா என்பதை கண்டறிந்தாள் என்பது. அது dubai இல், இவங்க ஒரு முஸ்லீம் அல்லவா, dubai நாட்டு சட்டப்படி அவங்க கண்டறிஞ்சிட்டாங்க. ஆனா மே பதினெட்டாம் தேதி இவங்க சோதனை செய்து கண்டறிஞ்சிட்டாங்க. dubai நாட்டு சட்டப்படி அது தவறில்லை. எந்த நாட்டு குடியுரிமை பெற்ற மனிதனும் அங்கு போய் சோதனை செய்து கொள்ளலாம். ஏன் இந்த அரசியல்வாதிகள் மிகப்பெரிய பணக்காரர்கள் எல்லாம் dubai ல போய் தான் இந்த ஆணா பெண்ணா என்று கண்டறியும் சோதனையை பார்த்து விட்டு விட்டு நமக்கு இந்திய நாட்டுக்கு வருவார்கள். ஆனால் அதை என்ன பண்ண மாட்டாங்க, உலகறிய ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனா irfan மே பத்தொன்பதாம் தேதி எங்க வர்றாரு? தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. ஒரு பார்ட்டி வைக்கிறார், gender reveal party in Chennai. சென்னையில ஒரு மிகப்பெரிய ஜெண்டர் ரிவீல் பார்ட்டி நான் இந்த உலகத்துக்கு தெரிவிக்க போறேன், எல்லாரும் வந்துருங்க, ரிலேஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஜெண்டர் ரிவீல் பார்ட்டி கொண்டாடுறாரு. அந்த ரிவீல் பார்ட்டியை கொண்டாடி ரிவீல் பார்ட்டியை கொண்டாடி தன்னுடைய யூடியூப் சேனலான irfansview சேனல்ல போஸ்ட் பண்றார், அப்லோட் பண்றார். தனக்கு பிறக்க போகின்ற குழந்தை பெண் குழந்தை, நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன் என்று மிகவும் தன்னுடைய நண்பர்களுடனும் தன்னுடைய சொந்தக்காரர்களுடையும் அதை அறிவிச்சு கொண்டாடி மகிழ்ந்து அந்த வீடியோ ஷார்ட்ஸை தன்னுடைய யூடியூப் சேனல்ல போஸ்ட் பண்றார். எபிஷோயின் கருத்துப்படி dubai நாட்டில் சென்று டெஸ்ட் எடுத்தது அந்த நாட்டின் சட்டப்படி சரி. ஆனால் இந்திய நாட்டின் சட்டம் என்ன சொல்லுகிறது? கருவில் இருக்கும் ஒரு தாயின் கருவில் இருக்கும் குழந்தையின் பாலினத்தை கண்டறிந்து சொல்வது, டெஸ்ட் செய்வது இந்திய நாட்டு சட்டப்படி, அதாவது P C P N T D T act ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கின் படி கடுமையான குற்றம். ஆக irfan இந்தியாவில் அறிவித்தது இந்திய நாட்டு சட்டப்படி தவறுதான் என்பதை எபிஷோ பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறது. அவர் அறிந்து கொண்டது dubai இன் சட்டப்படி, அது தவறல்ல. அதை மனதில் வைத்திருக்க வேண்டும். அதை இந்தியாவில் வந்து அறிவித்தது இந்திய நாட்டு சட்டப்படி தவறு என்பதை பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஆகவே இந்த அறிவித்ததன் பயனாகத்தான் இந்திய மெடிக்கல் கவுன்சில் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இவருக்கு என்ன கொடுக்குது? நோட்டீஸ் கொடுக்குது. நோட்டீஸ் கொடுத்த உடனே tamilnadu அரசும் சேர்ந்து இது தவறானது. ஆனால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு சாதாரண மனிதன் என்றால் சாதாரண மனிதன் என்றால் இந்த அரசாங்கம் இது விடுமா? ஒரு சிறுபான்மை மனிதன் என்றால் இந்த அரசாங்கம் இது விடுமா? விடாது. தண்டனை அறிவித்திருக்கும், சிறையில் தள்ளி இருப்பார்கள், அபராதம் விதித்திருப்பார்கள். ஆனால் இந்த சட்டமும் பணக்காரருக்கும் மிகவும் பிரபலமானவர்களுக்கும் வளைந்து கொடுக்கின்ற சட்டமாகத்தான் இருக்கிறது. ஆகவே அரசாங்கமே, நீங்கள் செய்தது சரிதான், ஆனால் எல்லாருக்கும் இந்த சட்டம் பொருந்துமா என்பதை நீங்கள் தெரிவித்திருக்க வேண்டும். ஆகவே இது irfan செய்தது dubai நாட்டு சட்டப்படி சரி, இந்திய நாட்டு சட்டப்படி தவறு. ஆகவே இந்த வீடியோ மனிதர்களே, நீங்கள் மனிதனாக இருங்கள். ஆண் என்பதும் பெண் பெண் என்பதும் நமது பார்வையில் தான் இருக்கின்றது. ஏன் பண்டைய காலத்தில் பெண்ணை கொன்றார்கள் என்றால் அந்த கஷ்டம் இருந்தது. ஆனா இன்றைக்கு அப்படி கஷ்டம் இல்லை. இந்த கஷ்டத்தை உருவாக்குவதும் மனிதன் தான், பெண் தான். ஒரு பெண்ணுக்கு சீதனம் கொடுப்பதும் ஒரு பெண் தான். ஆனால் அதை சம்பாதிப்பது ஆண். என்ன விந்தை! இந்த உலக உருண்டை இப்படி போய்கொண்டிருக்கிறது. இந்த பூமியில் இருக்கின்ற மக்களுக்கு இவ்வளவு அறிவில்லாமல் இருக்கின்றார்களே. ஆண் சம்பாதித்து பெண் கொடு பெண்ணுக்கு சீதனம் கொடுக்கிறாள், பெண் சப்போர்ட்டோடு. சமுதாயத்தில் பெண்கள் தான் பேசுவார்கள் அதிகம். என்னுடைய மகளுக்கு நான் இவ்வளவு கொடுத்தேன், நான் என்னுடைய மகளுக்கு நூறு பவன் கொடுத்தேன், கார் கொடுத்தேன், பணம் கொடுத்தேன், சொத்து கொடுத்தேன். ஆனால் அந்த சொல்லுகிறவள் சம்பாத்தியம் செய்வதில்லை, மாறாக ஆண் தான். ஆனால் ஆண்தே ஆண் தான் சம்பாதித்து பெண்ணுக்கு சீதனம் கொடுக்கிறாள். ஆனால் அதை வாங்குவதும் ஒரு ஆண் தான். ஆனால் சீதனம் பெண்ணுக்கா ஆணுக்கா என்பதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பெண்ணுக்கு தான் சீதனம், ஆணே நீங்கள் ஏமாற வேண்டாம். ஒருவேளை ஆண் பெண்ணுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் டைவர்ஸ் வந்தால் நீங்கள் திருப்பி கொடுக்கின்றீர்களே, உங்களுக்கு அந்த சீதனம் சொந்தம் என்றால் ஏன் திருப்பி கொடுக்க வேண்டும்? ஆகவே மனித இனமே, யாரையும் எவரையும் கஷ்டப்படுத்தாதீர்கள். உழைத்து வாழுங்கள், உழைப்பின் பலனை பெறுங்கள், உழைத்து வாழுங்கள், சம்பாதியுங்கள். ஆணோ பெண்ணோ, இந்த நமது நாட்டில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு திருமணமும் தவறு. பெண் சம்பாதித்தவை கொண்டு செல்லவில்லை, ஒரு ஆண் சம்பாதிப்பதைத்தான் ஒரு பெண்ணுக்கு திருமணமாக கொடுக்கிறார்கள். இது தவறு. ஆகவே மேலை நாடுகளைப் போல ஆணும் பெண்ணும் சம்பாதித்து அவரவர் வாழ்க்கை வாழ்க்கையை வாழ முற்படுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. உங்கள் சப்போர்ட்டு தான் என்னுடைய பலம். Thank you.